கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ இனி அலைந்து திரிவதில்லை என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் எந்த ஒரு மனிதனும் விருதாவாய் சஞ்சலப்படுவதையும் அலைந்து திரிவதையும் அவர் விரும்பவில்லை என்பதை கொண்டு என்பதை எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். வாழ்க்கையிலே நீங்கள் பல நாட்களாக பல காரியங்களை எதிர்பார்த்து அலைந்து திரிகின்ற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ இனி அலைந்து திரிவதில்லை. எப்பொழுதென்றால் உன் அருவருப்புகளை அகற்றும் போது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை உன்னை விட்டு அகற்றும் பொழுது, பாவம் அக்கிரமம் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பாய் காணப்படுகிறபடியினாலும், பொல்லாத வழிகள் பொல்லாத செயல்பாடுகள் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் காணப்படுகிறபடியினாலும், அஞ்ஞானம் பார்த்தல் ஒருவேளை ஆண்டவருக்கு அருவருப்பாய் காணப்படுகிறபடியினாலும், இவை எல்லாவற்றையும் நீ அகற்றிவிட்டால், இவை எல்லாவற்றையும் நீ அகற்றிவிட்டு பொல்லாப்புக்கு உன்னை விலக்கி காத்து கொண்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை என்று சொல்லுகிறார். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த நாட்களிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தர் உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் உங்கள் நடக்கையை சீர்படுத்துங்கள். உங்கள் நடக்கையை சீர்படுத்துங்கள். இதே அதிகாரத்திலே வாசிக்கிறோம், உங்கள் இருதயம் கழுவப்பட வேண்டும், உங்கள் இருதயம் கர்த்தருக்கேற்றதாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னிடத்திலே காணப்படுகின்ற மனமேட்டுமையான காரியங்கள், அருவருப்புகள் எல்லாவற்றையும் நீ அகற்றி விடுகின்ற பொழுது நீ அலைந்து திரிவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நிலைவரப்படும்படியாய், நீ சமாதானமாய் வாழுகின்ற ஒரு தாபரத்திலே நீ தங்கி தாபரிக்கும்படியாய் ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் உங்கள் செய்கைகள், உங்கள் நடக்கைகள் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமுள்ளதாய் காணப்படட்டும். உங்களிடத்திலே காணப்படுகிற சீர்கேடான காரியங்களை நீங்கள் அகற்றி விடுங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்கள் செயல்பாடுகளை, உங்களுடைய கரத்தின் செயல்பாடுகளை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் வழியை சீர்படுத்துங்கள், உங்கள் நடக்கையை சீர்படுத்துங்கள், உங்களை கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் வேண்டிய மட்டும் எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் இந்த நாளிலும் உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நீ இனி அலைந்து திரிவதில்லை என்ற வசனம் இவர்களுக்குள்ளே புதிய காரியங்களை செய்யும்படியாய் இந்த அடியேன் ஜெபிக்கிறேன். அதற்காக இவர்கள் உமக்கு முன்பதாக தங்களை சீர்படுத்திக் கொள்ள, தங்களுடைய காரியங்களை உமக்கு முன்பதாக பரிசுத்தப்படுத்திக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பொல்லாத வழிகளை விட்டு விலகி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வீராக. அது நிமித்தமான கிருபை ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு ஜனங்களையும் பலமாய் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.